ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட்ல காவேரி வந்து விஜய்க்கு கால் பண்றாங்க. விஜய் வந்து வெண்ணிலா ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போறாரு. நிவின் வந்து காவேரியை பாக்குறாரு. காவேரி கிட்ட வந்து பேசுவாரு. என்ன கோயில் நட சாத்தினதுக்கு அப்புறம் கோயில் வாசல்ல நிக்கிறேன்னு சொல்லிட்டு விஜய்க்காக வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரிக்கு வந்து ஒரு மாதிரி கேரா இருக்கு, தண்ணி வந்து கேக்குறாங்க. நிவின் தண்ணி எடுத்துட்டு வந்து கொடுக்குறாரு. நிவின் வந்து வா ரெஸ்டாரண்ட்டுக்கு போலாம், நீ ரொம்ப டயர்டா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் வாங்கி கொடுக்குறாரு. நீ ரொம்ப டயர்டா இருக்க, ஹாஸ்பிட்டல் போய் பார்க்கலாமான்னு சொல்லி கேக்குறாங்க. காவேரி வந்து சொல்றாங்க எல்லாமே நல்ல விஷயம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. நிவினுக்கு வந்து புரிஞ்சது, நீ பிரெக்னெண்டா இருக்கியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. காவேரி வந்து ஆமா, இது நான் ஃபர்ஸ்ட் விஜய் கிட்ட தான் சொல்லணும்னு நினைச்சேன், பட் சரியான டைம் அமைய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நிவின் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ஹாஸ்பிட்டல் போய் ஒன்ஸ் செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிவின் சொல்றாரு. ரெஸ்டாரண்ட்ல இருந்து கிளம்புறாங்க. யமுனோட ஃப்ரெண்ட் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்ல தான் ஜூஸ் குடிக்கலாம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருப்பாங்க. நிவினும் காவேரியும் போறதை வந்து யமுனா பார்த்து ஷாக் ஆறாங்க. ஹாஸ்பிட்டல்ல வந்து செக்அப் பண்றாங்க. காவேரி வந்து பிரெக்னன்சி வந்து கன்ஃபார்ம் பண்றாங்க. நிவின் வந்து ஹாப்பி ஆயிடுறாரு. அகைன் ஜூஸ் குடிக்கிறதுக்காக வராங்க. இந்த விஷயத்த விஜய் கிட்ட சொன்னா விஜய் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. காவேரி வந்து சொல்றாங்க, நான் ஒரு ஒரு டைமா அவர்கிட்ட சொல்ல வரும் போதெல்லாம் ஏதாவது தடங்களா இருக்கு, அவர் வந்து நானா வெண்ணிலாவான்னு அவர் கன்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. நீ பிரெக்னெண்டா இருக்கிறது தெரிஞ்சாலே ஒன்னதான் அவர் கன்ஃபார்மா ஏத்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. குழந்தைய வச்சு நான் சிம்பத்தி கிரியேட் பண்ண விரும்பல, காவேரியா வெண்ணிலாவான்றது தான் விஜய் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. Thank you.